மோசடி கும்பலை காப்பாற்ற ரூபாய் பதினைந்து கோடி பெற்ற நடிகர் rk suresh வெளிநாட்டில் உள்ளவர் எப்போது கைது செய்யப்படுவார்? ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஒன்பது பேரிடம் மோசடி, மொத்தம் இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் கொள்ளை. முக்கிய குற்றவாளிகள் மூன்று பேர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று சொகுசு வாழ்க்கை என போய்க் கொண்டிருந்த ஆருத்ரா மோசடி வழக்கில் தற்போது மோசடி கும்பலை காப்பாற்ற அவர்களிடம் இருந்து பதினைந்து கோடி ரூபாய் பெற்றார் நடிகர் rk suresh என்ற புதிய தகவல் வழக்கை பரபரப்பை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றுள்ளது. ஏற்கனவே அவர் ஐந்து கோடி ரூபாய் வாங்கினார் என கூறப்பட்ட நிலையில் தற்போது பதினைந்து கோடி ரூபாய் பணம் பெற்றுள்ளதாக பொருளாதார குற்றப்பிரிவு விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. நடிகர் தயாரிப்பாளரான rk suresh Bharatiya Janata கட்சியின் ஓபிசி பிரிவு மாநில துணைத் தலைவராக இருந்தவர். மற்றொரு பாஜக நிர்வாகியான ஹரிஸ் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார். rk suresh வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ளார். அவர் பிடிபட்டால் மட்டுமே அந்த பதினைந்து கோடி ரூபாய் பணத்தை என்ன செய்தார், வழக்கில் இருந்த குற்றவாளிகளை விடுவிக்க அரசியல் புள்ளிகளுக்கு அந்த பணத்தை கொடுத்தாரா போன்ற பல சந்தேகங்களுக்கு விடை கிடைக்கும். மோசடியில் ஈடுபடுவதால் எப்படியும் ஒரு நாள் பிரச்சனையில் சிக்குவோம் என தெரிந்து அரசியலில் குதித்ததும் அம்பலமாகியுள்ளது. தற்போது வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள நிலையில் மத்திய அரசின் உதவி இருந்தால் மட்டுமே கைது செய்து அழைத்து வர முடியும். விநியோகஸ்தர், தயாரிப்பாளர், துணை நடிகர் என படிப்படியாக வளர்ந்து கதாநாயகனாக உருவெடுத்த rk suresh தற்போது சொந்த மண்ணை விட்டு ஓடி ஒளிந்து வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது அவரது ரசிகர்களையும் பாஜக தொண்டர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.